குடு குடு, கூலிங்கா இருக்கா இல்லையான்னு பாப்போம். ம். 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 ம்.
எவ்வளோ நேரம் அடைச்சிட்டு இருக்கிறது?
தள்ளுங்க தள்ளுங்க. ஏ யோ யோ தள்ளியா? யோ உன்னதையா? என்ன என்ன சொல்லிட்டு போனானா? யோ தள்ளியா?
படியில என்ன பண்ற?
முடியாது. என்ன எப்படியா போறது?
என்னதான் நடக்குது இங்க?
மாதிரி நிக்கிறான்.
டேய், என்னடா பிரச்சனை?
அந்த படியில நின்னு இறங்க மாட்டேங்கிறேன்.
இறங்க மாட்டேன்றான். டேய், அந்த ராட் எடுத்துட்டு வா.
இப்ப இறங்குடா. இந்த புடின புடிச்சு நம்புன.
வழி பண்றேன். இப்ப இறங்க போறியா இல்லையா?
நிலைமை சரியில்லையா?
டேய், பேட்டிங் சச்சின் ஸ்டைல்ல பண்ணலாமா இல்ல தோனி ஸ்டைல்ல பண்ணலாமா?
பேட்டிங் பண்ண முடிவு பண்ணிட்டேன்.
இப்ப என்ன சொல்ல வர?
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியா இருப்பாங்க. நம்மளுக்கு விக்கெட் ஓடா சரி, நீ ஊ ஸ்டைல்லயே அடியா
அப்படின்ற.
டாபிக் அவசரப்பட்டு ஆக்ஷன் பிளாக்ல இறங்க வேணாம். யாரோ என் வேட்டியை மிதிச்சிருக்காப்புல இருக்கு. நான் இன்னைக்குன்னு பார்த்து ஜட்டி போடல. சரக்குன்னு இறங்குனா படக்குன்னு உங்க கண்ணு கண்ணுன்னு எட்டு போனா பயவிலைய கேக்குறீங்களாடா? சேவத்த தம்பி, இந்த பொண்ண வண்டி பயலோட சேராதிய.
வந்துட்டேன்டி. யார்கிட்டயாவது பழைய பஸ் டிக்கெட் இருக்கா?
பழைய இருக்கு.
ஹே காட்ரி, ஹே ஒன்னே ஒண்ணு தாடி.
ஐயோ நான் மாட்டேன்பா.
ஹே ப்ளீஸ் டி.
இந்த டிக்கெட் எல்லாம் காமிச்சாதான் எங்க அப்பா அடுத்த மாசம் பஸ்ஸுக்கு காசு தருவாரு.
ஹே, நான் உனக்கு நூறு ரூபாய் தரேன், தரியா?
நூறு ரூபாயா? ஒரு டிக்கெட்டா ரெண்டு டிக்கெட்டா?
ஒண்ணுடி.
டேய் விசாரா, அட காணாத கட்ட கருவாரங்க மாதிரி இடத்த பார்த்துட்டு இருக்கிறேன். டேய், என்ன தெரியுது உனக்கு? தான் பூ வாசம் தவிர எந்த வாசம் பிடிக்காது.
நக்கல் பண்ற நிப்பாட்டுறாடே.
ஆமா, தாய்க்குலமே வாங்க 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 வாங்க, உங்க வரிக்கிட்ட காத்திருக்கா குமார். உங்க பூமுகத்தை பார்த்து புல்லரிச்சு போய் நிக்கிறா பாரு.
வாடகை என்ன தர வேண்டும்?
குமரி பெண்ணின்
சாமிகளா, ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் கிளம்புங்கப்பா, அப்பதான் வண்டி கிளம்பு.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
கிளம்பு. பாத்தீங்களா, தள்ளி விட்டா தான் ஸ்டார்ட் ஆகுறேன். ம்
Ticket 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 ticket. என்ன இது?
நீங்க கொடுத்தாதான் நான் டிக்கெட் எடுக்க முடியும்.
என்ன சொல்றவ? என்ன கொடுக்கணும்?
நேத்து நான் உன்கிட்ட ஐநூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட் எடுத்தேன். நீ மீதி பணம் தராம எழுதி கொடுத்த.
நேத்தா ஐநூறு ரூபாயா? நானா எழுதி கொடுக்கவே இல்லையே.
ஏன் இப்படி பொய் சொல்ற? இந்தா எழுதி கொடுத்துருக்குற பாரு. நேத்து உன் குடிகார டிரைவரை வண்டி ஓட்ட வேணான்னு சொல்லி அடிச்சு துரத்திட்டு நீயே வண்டியை ஓட்டிட்டு நீயே டிக்கெட்டை கொடுத்துட்டு நீயே செக் பண்ணிட்டு நீயே ஐநூறுரூபா பணத்தை வாங்கிட்டு எழுதி கொடுத்த டிக்கெட் தான் இது.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். நான் எழுதி கொடுக்கல, நீ பணமும் கொடுக்கல.
யோ கண்டக்டர், கொடுக்க போறியா இல்லையா?
நான் வாங்காத பணத்தை நான் எப்படி கொடுக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. என்ன பண்ணுவ?
முடியாதா? உன்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும் எனக்கு தெரியும். யோ டிரைவர், வண்டியை நிறுத்தியா?
ஆ?
உன்னை நான் வச்சுக்கிறேன்.
வண்டி இப்படி போகுதா? போட்டும் போட்டும்.
வச்சுக்க வச்சுக்க. வான் கோலின்னு பார்த்தேன், சண்டை கோலியா இருக்குது.
என்னங்க, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு. உங்க கண்டக்டர் ரொம்ப ஃப்ராடா இருக்கான்.
அன்னைக்கு நல்லவன்னு சொன்ன?
அன்னைக்கு நல்லவனாதான் இருந்தான்.
ஆ.
இன்னைக்கு என்கிட்ட ஐநூறுரூபா பணத்தை வாங்கிட்டு வாங்கவே இல்லைன்னு சொல்லி ஏமாத்துறான். பணம் மட்டும் என் கைக்கு வரல. கலெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த ரூட்லயும் உங்க பஸ் ஓடாம பண்ணிடுவேன்.
ஏய், இந்த மிரட்டுறவெல்லாம் இங்கே வச்சுக்காத. உன் ஐநூறுரூவா பணம் உன்கிட்ட வந்து சேரும். ஏன்னா நாங்களும் டர்ரு தான்.
ம்.
இந்தா இதை வச்சுக்கோ.
எதுக்குது?
டேய், இன்றைக்கி நம்ம பஸ்ஸில் வந்த ஒரு காலேஜ் பொண்ணுக்கிட்ட ஐநூறுரூவா பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லி ஏமாத்திட்டியாமே, இது ரொம்ப தப்புடா.
யார் சொன்னது?
ஆஃபீஸுக்கு வந்துட்டா நான் மேனேஜர்ரா. ஒரு ஸ்டேஜிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எவ்வளோ நேரத்தில் பஸ்ஸு போகும், எவ்வளோ கலெக்ஷன் ஆகும், எத்தனை பேசஞ்சர் இறங்குறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஆள் வச்சுருக்கேன். என்கிட்ட பொய் சொல்லாதடா. இந்த பணத்தை கொண்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்குறதுக்கு நான் வழியை பாரு.
அப்படின்னா நான் ஏமாத்தணும்னு நினைச்சீங்களா?
முதலாளி. ஆ இல்ல முதலாளி, இன்னைக்கு தேதி நம்ம நாட்டுல பாதி கண்டக்டருக்கு ஞாபகம் மறதி முத்தி போச்சு.
ம்,
நீங்க கூப்பிட்டு ரெண்டு ஏறு ஏறு நீங்க வச்சுக்கோங்க, எல்லாம் கழுவி கொட்டிட்டு போறாங்க. ஏடா வாய் கொண்டு போய் கொடுத்துட்றா.
டேய், நீ என்ன நம்பலையா?
எனக்கு என்ன தெரியும், நான் ஃபுட்போர்ட்ல பின்னால் தொங்கிட்டு இருந்தேன்.
ஏன்டா களத்துக்கு போடுற?
நானா?
இதுக்கெல்லாம் காரணம் அவதான். அவளை நான் ரெண்டுல ஒன்று பார்க்க விட மாட்டேன்.
ஏன் ரெண்டு ஒன்று பார்க்குற? ரெண்டையுமே.